இல்லை நான் வந்து அப்படி இருந்தேன் நான் வந்து இருந்து தான் சினிமாவுக்கு வந்தாள் இப்போ நான் சினிமாவில் இருந்து அரசியலுக்கு போயிருக்கிறேன் நான் அரசியலும் செய்கிறேன் சினிமாவும் செய்கிறேன் அதனால் இது அது அதை கலைவையும் அரசியலும் கைபோர்த்து நிற்கிற ஒரு ரெண்டு ரெண்டு இடம்தான் ஈழத் தமிழர் அங்கே நிலத்தில் யுத்தம் நடக்கும்போது ஒரு தமிழ் திரையுலகம் தான் வந்து அதுவும் இயக்குனர் சங்கம் உதவி இயக்குனர்கள் தான் பெருந்திரலாம் வந்து போராட்டத்தில் முன்னெடுத்தும் அண்ணனே வந்து அந்த மாதிரி ஒரு முன்னெடுப்பில் தான் அண்ணனே வரார் அந்த காலத்தில் நம்ம நின்ற ஆளு தான் அதனால் நடிகனாக இருந்து அரசியலுக்கு வந்தோம்னு கிடையாது அரசியலில் இருந்து தான் சினிமாவுக்கு வந்தோம் அரசு எவ்வளோ தலைவர்கள் இல்லை அதுதான் ஒற்றை நோக்கம் வந்து தமிழ் தேசியம்தான் தமிழர்கள் தன் தன் வரலாற்றில் வந்து அதிகாரம் இல்லாமல் இருக்கிறாங்க ஒரு ஆதி சமூகம் ஒரு ஆதி இந்த தமிழ் இந்த பூமி பந்தில் ஆதி தமிழ் சமூகத்துக்கு ஒரு அதிகாரம் இல்லை ஒரு நிலப்பரப்பு இல்லை நிலப்பரப்பு இருந்தாலும் அதில் அதிகாரம் இல்லை ஏற்கனவே ஒரு இருந்த நிலத்தை இழந்திருக்கிறோம் அங்கீகாரம் கிடைக்காம ஒரு தலைவன் வந்து உருவாகி ஆறு படை கட்டி இருந்த நிலத்தை மொத்த பேரும் சேர்ந்து அழிச்சிட்டாங்க இப்போ நம்மள்டே இருக்கிற நிலத்தை தக்க வைக்கிறதுக்கும் அந்த அதிகாரத்தை பண்ணுறதுக்கும் அப்புறம் இந்தியாவில் இருக்கிற தமிழ்நாட்டு நிலத்தை நீண்ட காலமாக வந்து திராவிடர்கள் ஆண்டுக்கிட்டு இருக்காங்க அதுலேருந்து விடுதலை அடையணுங்கிற ஒரு ஒற்றை நோக்கம் நம்மளுக்கு எல்லாருக்கும் இருக்குல்ல அதன் மூலமாக நம்ம அப்போயிலேருந்து பங்கெடுத்துக்கிட்டு இருக்கோம் அண்ணன் சீமான் வந்து எனக்கு அப்போலேருந்து ரொம்ப நெருக்கமாக தெரியும் நான் காலத்தில் நிற்கிறதும் அண்ணனுக்கும் தெரியும் அதனால் இரு நான் வந்து அண்ணனோட நிற்கிறது தான் சரி அப்புறம் தமிழ்நாட்டோட இன்ற நிலையில் அவர் எவரா இருந்திருக்கலாம் எந்த கட்சிக்காரராக இருந்திருக்கலாம் அவர் வந்து மாற்று மொழிக்காரராக கூட இருக்கலாம் அவர் எல்லாம் வந்து அண்ணன் செந்தமன் சீமானோட அனுபவிக்க வேண்டியது தான் காலத்தின் கட்டாயம் ஏன்னா இந்த நிலத்தில் வாழ்கிறதுக்கான சூழல் இல்லை எல்லா வளங்களையும் வந்து விற்பனைக்கு கட்சிகள்லாம் வந்து கம்பெனியாக மாறிப்போச்சு அப்போ கட்சியை லாப நோக்கத்தோடு செயல்படுது மக்கள் நலனை கைவிட்டுருது அப்போ ஓட்டுக்கு காசு கொடுக்குறோம் இவ்வளவு முதலீடு போடுறோம் இவ்வளவு நம்ம வந்து திருப்பி எடுத்துக்கலோங்கிற ஒரு கணக்கில் அரசியல் கட்சிகள் போது தன்னலம் மற்ற மக்களுக்காக மண்ணுக்காக அனைத்து உயிர்களுக்காக அரசியல் பேசுகிறது செந்தமணன் சீமான் தான் அப்போ அனைவருமே வந்து அண்ணன் பின்னாடி அனைவரும் தான் எல்லாருக்குமான நலன் தான் அண்ணன் செந்தமனன் சீமான் வந்து முன்னெடுக்காரு அதனால ஆமாம் கொடுத்தாரு என்ன பண்ணணும் ஆமாம் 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 அது வந்து நான் வந்து ஒரு படம் இயக்கிட்டு நான் வந்து நீண்ட காலமா அண்ணன் நானும் பேசுவோம் இது பண்ணும்போது இந்த ஒரு படம் இயக்கிட்டு நான் வர்றேன் அப்படின்னு சொல்லும்போது இல்லைடா அண்ணன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரொம்ப அவசியமானது அதனால நீ களத்துக்கு போயிடு வென்றுட்டு வா நம்மளுக்கு தன்னாலம் முக்கியம் இல்லை இனமான தானே முக்கியம் அப்படின்னாரா ஆமாம் இனமானந்தான் முக்கியம் அப்போனா தேர்தல் நின்று வென்றுட்டு வா அப்படின்னு பட்டுக்கொட்டை உரத்த நாடு ரெண்டையும் நீ உறுதியாக வென்றுட்டு வரணும்னு சொன்னார் அதுக்காக நம்ம களப்பணிக்கு செஞ்சு கட்டமைப்பு செஞ்சு உறுதியாக வெல்றதுக்கான ஒரு சூழலோடு தான் நம்ம இருக்கிறோம் அந்த வெற்றியை வந்து பரிசாக கொண்டாந்து அண்ணன் கிட்ட பிறந்த நாள் பரிசா தாமதமாக கொடுக்க போகிறது நான் தான் நினைக்கிறேன் மகிழ்ச்சி மகிழ்ச்சி தர